எமது global நேயர்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. கடந்து சென்ற 24 மணித்தியாலங்களுக்குள்ள மிக முக்கியமான செய்தி ஒன்றை தந்துவிட்டு செல்லலாம் என்று நினைக்கின்றேன். இந்த வகையில் சகோதரர்களே, இன்று காலையில இலங்கையில சிங்கள மொழியிலான ஒரு யூடியூப் தளத்தில் எனக்கு ஒரு செய்தி கிடைத்தது. அந்த செய்தியில என்ன சொல்லப்பட்டது என்று சொன்னா, தற்போது காசாவுடைய மக்களை எகிப்து பக்கம் அனுப்புவதற்கான வேலை திட்டங்களை இஸ்ரேலும் அமெரிக்காவும் செய்து வர நேரத்தில் எகிப்துடைய அதிபர் சிசி காசா மக்கள் எகிப்துக்குள்ள நுழையாத வண்ணம் தங்களுடைய படைகளை, குறிப்பாக 10,000க்கு மேற்பட்ட படைகளை காசா எகிப்து எல்லையில் குவித்து வருவதாக அந்த யூடியூபர் குறிப்பிட்டார். மேலும் அவர் குறிப்பிட்டார், இந்த எகிப்து நாடு செய்வது மிகப்பெரிய அநியாயம். தங்களுடைய நாட்டு மக்களையே தாங்கள் எகிப்து பக்கம் எடுக்காமல் படைகளை குவித்து அவர்கள் எகிப்துக்குள் நுழைவதை, அதாவது எகிப்துக்குள்ள சினாய் மலை பகுதிக்குள்ள நுழைவதை இராணுவத்தை வைத்து தடுத்து வருகின்றார்கள். 1962ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட காலத்தில் காசா பலஸ்தீனம் என்ற ஒரு உத்தியோகபூர்வமான நிலமே இருக்கவில்லை. அந்த நிலம் ஒழுங்கான ஆட்சிக்கு உட்படாமல் சிரியா எகிப்தியர்களால் கிளர்ச்சிக்காரர்களால் தான் அது நிரம்பி இருந்தது. பின்னர் இஸ்ரேல் வந்து ஒரு ஒழுங்கான ஆட்சியை ஏற்படுத்த முற்பட்ட போது இந்த சிரியாவில் உள்ள எகிப்தில் உள்ள கிளர்ச்சிக்காரர்கள் தாங்கள் பாலஸ்தீனியர்கள் என்று இஸ்ரேல் அரசாங்கத்துக்கு எதிராக அட்டகாசங்கள் அநியாயங்கள் புரிய ஆரம்பித்தார்கள் என்று அந்த யூடியூப் வலைத்தளம் குறிப்பிட்டு, இப்போது இஸ்ரேல் தங்கள் தங்கள் நாட்டுடைய மக்களை தங்களது நாட்டுக்கு அனுப்ப முற்படும் போது, அதாவது பாலஸ்தீனியர்கள் என்ற ஒரு அணியினரே அல்லது ஒரு குழுவினரே கிடையாது, அவர்கள் எல்லாரும் எகிப்திலிருந்தும் சிரியாவிலிருந்தும் வந்தவர்கள், அவர்களை அவர்களுடைய நாட்டுக்கு அனுப்புவதற்காக பெஞ்சமின் நெத்தன்யாகு தற்போது நடவடிக்கை எடுக்கும் போது அதனை மறுத்து எகிப்து எல்லைகளில் இராணுவங்களை குவித்து வருகிறது என்று அந்த யூடியூபில் குறிப்பிடப்பட்டது. இந்த வகையில் அதற்கு அடுத்த நடவடிக்கையாக தற்போது இந்த பாலஸ்தீனர்களை UAE மற்றும் சவுதி அரேபியா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு அனுப்புவதற்கான திட்டங்கள் வரையப்பட்டுள்ளது. குறிப்பாக இலங்கையிலும் சுமார் 2000க்கு மேற்பட்ட பாலஸ்தீனர்களை இலங்கையில் குடியமர்த்துவதற்கான நடவடிக்கைகளை அமெரிக்காவும் இஸ்ரேலும் செய்து வருகிறது. அப்படி இப்படி சொல்லி அது ஒரு நீண்ட கதையாக அந்த யூடியூப்ல பேசிட்டு போனாங்க. பிறகு அந்த யூடியூப்பை முழுசா நான் ஆராய்ந்த போது அவங்களோட வீடியோ எல்லாம் முற்றுமுழுதாக சிங்கள மொழியில் பேசுகிற ஒரு இஸ்ரேலிய யூடியூப் என்று புரிந்து கொண்டேன். அதுல குறித்த ஒரு தொகையினர் மாத்திரம்தான் சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறாங்க. அந்த யூடியூப்ல சொல்ற கருத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஆனால் பெரும்பான்மையான சிங்கள மக்கள் அந்த யூடியூப் தளத்துக்கு ஆதரவு தெரிவிக்கவே இல்லை என்பது அந்த யூடியூப்பை பார்த்த போது எனக்கு புரிந்தது. ஆனால் இலங்கையில் 2000 பேரை குடியமர்த்தப் போகிறார்கள் என்ற கதையை அவர் குறிப்பிடுகிறார். எப்படின்னு சொன்னா, நாங்கள் இஸ்ரேல சட்டப்பூர்வமான இராணுவத்திலிருந்து தகவல் எடுத்து தான் இதை சொல்றோம். ஆகவே இலங்கையில் 1000 பிரச்சனை இருக்குது, இதற்கிடையில் பாலஸ்தீனர்களை இலங்கையில் குடியமர்த்த அனுமதிக்கவே கூடாது என்று சொல்லி அதுல குறிப்பிட்டு, மனிதாபிமான வெற்றிக்காக இஸ்ரேலில் போராடுறவங்க இலங்கையில் ஒரு இளைப்பாறுறதுக்கு வார நேரத்தில் இலங்கை மக்களாகிய நாங்கள் அவர்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த யூடியூப் சொல்லும் போதே எனக்கு அவங்க யார் என்று எனக்கு தெளிவாக புரிஞ்சுட்டு இருந்தாலும் சொன்ன கருத்துக்களை நான் இன்று ஆராய்ந்து பார்த்தால் உண்மையிலே எகிப்து பக்கம் அதிகமான இராணுவம் தற்போது எல்லை பகுதியில் குவிக்கப்பட்டு வரும் செய்திகள் அரபு ஊடகங்களில் பரவலாக வந்திருக்கின்றது. இந்த வகையிலே ஒரு அரபிய ஊடகம் சொல்றது, இஸ்ரேல் அமெரிக்காவிடம் ஒரு புதிய கோரிக்கையை முன்வைத்துள்ளது. அமெரிக்கா எகிப்தின் மீது அழுத்தம் கொடுக்க வேண்டும். காரணம், சினாய் தீபகற்பத்தில் எகிப்து தற்போது படைகளை அதிகப்படுத்தியிருப்பதாகவும் இந்த அதிகப்படுத்தல் என்பது கம்போர்ட் டேவிட் அமைதி ஒப்பந்தத்துக்கு முரணானதாகவும் இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் இஸ்ரேல் குறிப்பிட்டதாக இந்த செய்தி குறிப்பிடுகிறது. மேலும் இந்த தகவலை பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுடைய நெருக்கமான பத்திரிகையாளரான பராக் ராவிட் அமெரிக்காவுடைய இணையதளமான, அதாவது செய்தி இணையதளமான எக்ஸியோஸில் வெளியிட்டுள்ளார். அதோடு இன்று காலை பல ஹிப்ரு ஊடகங்களிலும் இந்த செய்தி வெளிவந்தது. இதேவேளை இந்த செய்தியை அரபு ஊடகங்கள் மொழிபெயர்த்து தற்போது வெளியிட்டு வருவதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. காரணம், இது எகிப்து இஸ்ரேலுக்கு இடையிலான ஒரு பதட்டமான நிலையை உருவாக்கிவிட்டது என்பதற்காக இந்த செய்தி தற்போது ஊடகங்களில் வைரலாக பேசப்பட்டு வருகிறது. இந்த செய்தியை சற்று விரிவாக சொன்னால் உங்களுக்கு தெரியும், அண்மையில் இஸ்ரேலுக்கு வருகை தந்த அமெரிக்காவுடைய வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோவிடம் எகிப்து வந்து சினாய் மலை ஒப்பந்தத்தில், அதாவது இஸ்ரேல் எகிப்து ஒப்பந்தத்தில் அனுமதிக்கப்பட்டதை விட அதிகமான படைகளையும் கனரக ஆயுதங்களையும் குவித்து வருகிறது. சில பகுதிகளில் சுரங்கங்கள், விமான தளங்கள் மற்றும் ஆயுத கிடங்குகள் எல்லாம் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த கிடங்குகளுக்குள்ளால ஏவுகணைகள் சேமிக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகமும் உள்ளது என்றெல்லாம் மிக பெரிய முறைப்பாடை நெத்தன்யாகு மார்க்கோ ரூபியோவிடம் சேட்டலைட் செயற்கைக்கோள் படங்களை காட்டி ஒப்பாரி வைத்தார். பாருங்களேன், இந்த இஸ்ரேலுக்கு எகிப்து இந்த காசா யுத்தம் போற நேரத்தில் எகிப்து இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலான நடவடிக்கையெல்லாம் எடுத்து வருவது, ஏன் எகிப்து இப்படி படைகள் எல்லாம் எல்லைகளில் குவிச்சு வருவது, இது எங்களுக்கு பெரும் பதட்டத்தையும் இன்னொரு போரையும் தூண்டும் நடவடிக்கை போலத்தான் இது விளங்குது என்று சொல்லியெல்லாம் மார்க்கோ ரூபியோட்ட நெத்தன்யாகு சொல்லியிருக்கிறார். சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும், எல்லை பகுதிகளில் வந்து இராணுவத்தை அதிகப்படுத்தினா ஏதோ ஒரு போர் நடவடிக்கை, அதாவது எகிப்து வந்து இஸ்ரேலுக்கு ஏதோ நடவடிக்கை செய்ய போகுது, அல்லது எகிப்து படை காசாவுக்குள்ள நுழைய போகுது, அதாவது காசாவுல இருக்கிற ஹமாஸோடு சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக போராட போகுது அப்படிங்கிற சந்தேகம் இஸ்ரேலுக்கு வந்திக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் சொல்றாங்க, அப்படி அல்ல, எகிப்து ஏன் எல்லைகளில் படைகளை குவிக்குதுன்னு சொன்னால், இப்போது இஸ்ரேல் காசாவில் உள்ள மக்களை ஒவ்வொரு பகுதியிலும் இருந்து வான்வழி தாக்குதல் மூலம், தரைவழி தாக்குதல் மூலம் எகிப்து எல்லையை நோக்கி விரட்டி வருகிறார்கள். பின்னர் காசாவினுள் எகிப்து எல்லைக்கு மக்களை கொண்டு வந்து எகிப்து எல்லையை உடைத்து இங்கே இருக்கிற மக்களை எகிப்து பக்கம் விரட்டிவிட்டு காசாவை இழுத்து மூட, அதாவது காசாவை முற்றுமுழுதாக கைப்பற்றும் நடவடிக்கைகளை இந்த இஸ்ரேல் செய்ய திட்டமிட்டுள்ளது. இதனை எகிப்து உளவு பிரிவு நன்கு அறிந்துவிட்டது. ஆகவே தான் காசா மக்களை எகிப்து பக்கம் எடுக்காமல் இருக்கவும் எகிப்துக்கு துரத்தி அடிப்பதற்காக இஸ்ரேல் காசா மக்களுக்கும் மற்றும் எகிப்து எல்லைகளையும் உடைக்கும் நடவடிக்கையின் போது எகிப்து இஸ்ரேலுக்கு எதிராக எதிர்த்தாக்குதலை செய்வதற்காக இந்த முனைப்பான நடவடிக்கை, அதாவது ஆயுதங்களை குவிப்பது, படைகளை குவிப்பது போன்ற நடவடிக்கைகளை செய்து வருகின்றார்கள் என்று போர் கண்காணிப்பு ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இதில் எதில் உண்மையோ தெரியவில்லை. ஆனால் எகிப்து காசா எல்லையில் ஆயிரக்கணக்கான படைகளை எகிப்து சிசி குவித்து வருவது பாலஸ்தீன பகுதியில் பெரும் பதட்டத்தை ஏற்படுத்தி வருகிறது. 1979ஆம் ஆண்டு கம்போர்ட் டேவிட் அமைதி ஒப்பந்தம் என்று சொல்லி ஒரு ஒப்பந்தம் எழுதினாங்க. இதுல காசா, அதாவது காசா எகிப்து, அதாவது இன்னொரு மாதிரி சொன்னா இஸ்ரேல் எகிப்து எல்லைகள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்ற ABC என்கிற ஒரு நிபந்தனைக்குள்ள சட்டம் எழுதப்பட்டது. அதாவது ஏ பகுதியில் எழுதப்பட்டது, கால்வாய் அருகில், அதாவது சுயஸ் கால்வாய் அருகில் எகிப்திய படைகள் குவிக்கப்படலாம். அந்த குவிக்கப்படும் பகுதி கால்வாய்க்கு அருகாமையில் உள்ள பகுதி ஏ பகுதி என்றும், பி பகுதி என்று சொல்லி நடுப்பகுதி, அதாவது இஸ்ரேல் எல்லையிலிருந்து, அதாவது இன்னொரு மாதிரி சொன்னால் காசா எல்லையிலிருந்து சுயஸ் கால்வாய் உள்ள பகுதி வரும் வரை அவற்றில் நடுப்பகுதியில் ஏயில இருக்கிற படைகளை விட மிக குறைந்த படைகள் அந்த இடத்துல நிப்பாட்டி வைக்கலாம். எந்த படைகள்? எகிப்துடைய படைகளை அந்த இடத்துல நிறுத்தி வைக்கலாம். அடுத்தது சி பகுதி என்று பிரிக்கப்பட்டு காசா எல்லைக்கு அருகாமையில மிக சிறிய அளவு போலீஸ் படைகள், அதாவது ஆயுதம் உள்ள மிக கொஞ்சமான போலீஸ் மாத்திரம் அந்த இடத்துல பாதுகாப்புக்காக இருக்கலாம் என்று தான் 1979 காம்போர்ட் டேவிட் என்ற அக்ரிமெண்ட்ல எழுதப்பட்டது. ஆனால் தற்போது இஸ்ரேல் பதட்டப்பட்டு வருவது என்னன்னு சொன்னா, இந்த சி பகுதி எல்லை பகுதி, காசா எகிப்து எல்லை பகுதியில அதிகமான படைகளை எகிப்து வந்து குவித்துக் கொண்டிருக்கிறது ஏன் என்று பதட்டப்பட்டு வருவது. இது சம்பந்தமாக நான் செய்தி பதிவிட்டுக் கொண்டிருக்கும் போது எனக்கு கிடைத்த தகவல், எகிப்து பதில் வழங்கிக்குது, இது முற்றுமுழுதாக இஸ்ரேலுடைய பொய் குற்றச்சாட்டு. நாங்கள் ஒப்பந்தத்தை மீறவில்லை, ஆயுத கிடங்குகள் இல்லை, படைகளை அதிகரிக்கவில்லை, சுரங்கங்களை அமைக்கவில்லை என்று அதிகாரப்பூர்வமாக எகிப்து அறிவித்துள்ளது. மேற்கூறிய அனைத்து விஷயங்களையும் மொத்தமாக அவதானித்த பெரும் அரசியல் வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்த இஸ்ரேல் மிகப்பெரிய நரித்திட்டத்தை போட்டுட்டு, அதாவது காசா மக்களை தற்போது எகிப்துக்குள்ள விரட்டுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்துவிட்டது. ஆனால் ஒருபோதும் இதை எகிப்து ஏற்றுக்கொள்ளாது என்று இஸ்ரேலுக்கு தெரியும். காரணம், எகிப்துக்குள்ள பல்லாயிரம் பொருளாதார சிக்கல் இருப்பதாக இஸ்ரேலே குறிப்பிட்டுள்ளது. இதை எப்ப குறிப்பிட்டாங்கன்னு சொன்னா, அமெரிக்காவில் ஒரு மீட்டிங் நடந்தது. அந்த மீட்டிங்ல இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் பங்காற்றியிருந்தாரு. நாங்க பாதுகாக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா எகிப்தை தான் பாதுகாக்கணும். எகிப்துடைய அரசாங்கம் மாறாம இருக்கணும். வேற ஒரு அரசாங்கம் வந்தா இஸ்ரேல் இருக்கவே முடியாது, இஸ்ரேலை அழிச்சு போட்டுருவாங்க. சிசி தான் சரியான தலைவர், அவரை தொடர்ந்து ஜனாதிபதியா வைக்கணும் அப்படின்லாம் சொல்லி அந்த இடத்துல பேசி போட்டு, தற்போது எகிப்து உள்ளுக்க கடன் பளு, பொருளாதார சிக்கல்கள், விலைவாசி உயர்வு எல்லாம் ஏற்பட்டு விட்டது. இதனால் அங்குள்ள மக்கள் கடும் சிக்கலை எதிர்நோக்குகின்றார்கள். இதனால் நாட்டுக்குள் உள்நாட்டு கிளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளது. ஆகவே அந்த நாடு இஸ்ரேலிடமிருந்து பெற்றுக்கொண்ட கடன்களை இலகுபடுத்தி அந்த நாட்டு பொருளாதாரத்தை விலவிடாமல் பாதுகாக்க வேண்டும். காரணம், இஸ்ரேல் எகிப்துடைய அரசியலில் நிர்ணயிக்கப்படுகிறது என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த வகையில் இந்த கருத்துக்கள் எல்லாம் பார்க்கும்போது எகிப்து ஒருபோதும் பாலஸ்தீன மக்களை உள்வாங்காது. ஆகவே இஸ்ரேல் தற்போது இந்த சினாய் மலை பகுதிக்குள் பாலஸ்தீன மக்களை அனுப்ப வேண்டும் என்றால் எகிப்துடைய இந்த பகுதியை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். அவ்வாறு கொண்டு வருவதற்கு ஏதாவது ஒரு சிக்கல் எகிப்தோடு ஏற்படுத்த வேண்டும். அப்படி ஒரு சிக்கலை ஏற்படுத்த ஏதாவது ஒரு காரணத்தை சுட்டிக்காட்டித்தான் எகிப்துக்கு அந்த பகுதியில் தாக்குதல் செய்யலாம். அதனால் தான் இந்த எகிப்து மீது பொய்யான விடயங்களை மிகவும் பரபரப்பாக தற்போது இஸ்ரேல் வெளிப்படுத்தி வருகிறது. இவ்வாறு வெளிப்படுத்தி வர காரணம், இந்த சினாய் பகுதியை தற்போது இஸ்ரேல் ஆக்கிரமித்து பாலஸ்தீனர்களை அந்த பக்கம் தள்ளுவதற்கான ஒரு நடவடிக்கை தான் இப்படியான குற்றச்சாட்டுகள் என்று இந்த வல்லுநர்கள் தூர நோக்கோடு பேசி வருகிறார்கள். உண்மையில் எகிப்து எல்லைகளில் படை குவித்துள்ளதா இல்லையா என்பது மிக விரைவில் ஊடகங்களில் வெளிவரும். அவ்வாறு குவித்திருந்தால் கூட இஸ்ரேலுடைய இந்த நடவடிக்கை, அதாவது பாலஸ்தீன மக்களை இங்கால துரத்துறதுக்கான நடவடிக்கைகளை எதிர்த்து தான் இவங்க செய்ய போறாங்கிறத நாம் புரிந்து கொள்ளலாம். இங்கே காசா மக்களை எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் பந்தாட்டம் செய்யக்கூடிய நிலையை இஸ்ரேல் உருவாக்கி வருகிறது என்பது செய்திகளிலிருந்து யூகிக்கக்கூடியதாக உள்ளது. சரி நேயர்களே, நான் மீண்டும் அடுத்த செய்திகள் வரும்போது இறைவன் நாடினால் உங்களை சந்திக்கின்றேன். இது global நூலகத்துடைய global டாக் நிகழ்ச்சி.